அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ. ஸோ எதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து BSF இருந்து தான் வந்திருக்கு. ஓகேங்களா? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ குரூப் பி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் சிக்கான போஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதற்கான நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, குரூப் பி போஸ்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐக்கு STAFF NURSE அப்படின்ற போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. டோட்டலா எவ்வளவு வேக்கன்ட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 14 வேக்கன்ட். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10% யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் இருக்கு. இவங்களோட சேலரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,400ல இருந்து 1,12,400 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ்க்கு. அதுக்கப்புறமா குரூப் சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஏஎஸ்சி LAB TECH, அதுக்கடுத்து ஏஎஸ்சி PHYSIOTHERAPIST வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஸோ டோட்டலா எவ்வளவு வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 85 வேக்கன்ட் இருக்கு. இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா 10% யாருக்கு அப்படின்னா வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு. இவங்களுடைய பே எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து 29,200ல இருந்து 92,300 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி கண்டிஷன் நம்ம வந்து பார்த்தா போதுமானது. ஓகேங்களா? ஸோ STAFF NURSE எஸ்ஐக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து 10+2, அதாவது வந்து பாத்தீங்கன்னா 12th முடிச்சிருக்கணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 12th, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து degree or diploma in general nursing program. ஓகேங்களா? 12th முடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா நர்சிங் எடுத்திருந்தா நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ அப்படி இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து registration as general nurse and midwife with general central or state nursing council. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். ஓகேவா? அப்போ ஸ்டாஃப் நர்ஸும் மொத்தம் 3 கண்டிஷன். ஒன்னு +2 முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிகிரியோ டிப்ளமோவோ வந்து பாத்தீங்கன்னா வந்து நர்சிங்ல பண்ணிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்டேட் கவர்மெண்ட்ல நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா வந்து ஸோ நர்ஸ் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்டாஃப் நர்ஸுக்கான வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஏஎஸ்ஐ லேப் டெக்னீஷியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸோ 12th முடிச்சிருக்கணும். 12thல வந்து பாத்தீங்கன்னா வந்து சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து diploma in medical laboratory technology, அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அது நீங்க சென்ட்ரல்ல படிச்சிருந்தாலும் சரி ஸ்டேட்ல படிச்சிருந்தாலும் சரி, அதை படிச்சிருந்தா நீங்க வந்து ஏஎஸ்ஐ லேப் டெக்னீஷியனுக்கு எலிஜிபிள். அதுக்கடுத்து ஏஎஸ்ஐ PHYSIOTHERAPIST வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸோ 12thல சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து degree or diploma in physiotherapy. ஓகேங்களா? அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லயா இருக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்ல எங்கேயாச்சும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா வந்து அந்த டிகிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து முடிச்சிருக்கணும். மினிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து 6 months வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்றாங்க. யாருக்கு? PHYSIOTHERAPIST சொல்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து eligibility criteria. So educational qualification. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏஜ் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்டாஃப் நர்ஸ்க்கு 21ல இருந்து 30 வரைக்கும், ஏஎஸ்சி லேப் டெக்னீஷியனுக்கு 18ல இருந்து 25 வரைக்கும், ஏஎஸ்சி PHYSIOTHERAPIST வந்து 20ல இருந்து 27 வரைக்கும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எஸ்சி எஸ்டி அப்படின்னா வந்து 5 வருஷம், ஓபிசி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை வருஷம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 3 வருஷம் கொடுக்குறாங்க. ஓபிசினா நம்ம ஊர்ல பிசி எம்பிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஓபிசின்னு சொல்லுவாங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த வயசுல இருந்து ஒரு 5 வயசு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது அவங்களே கொடுத்துருக்காங்க. Age so relaxation. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான ஹைட். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹைட் இல்லாம யூனிஃபார்ம் சர்வீஸ் போட முடியாது. ஆனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைட் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ மேல்னா 165, ஃபீமேல்னா 150 இருந்தா போதுமானது. மேலுக்கு வந்து செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா 76, எக்ஸ்பெண்ட் பண்ணா வந்து பாத்தீங்கன்னா 81. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும். பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, பாடி மாஸ் இண்டெக்ஸ். அதை பத்தி வந்து அதை கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இருந்தா மட்டும் தான் நீங்க வந்து எலிஜிபிள். இதே ஃபீமேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் பிஎம்ஐ வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து மெடிக்கல் டெஸ்ட். ஸோ இது மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டீட்டெயில் அப்புறமா பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப பெருசா இல்லாம மீடியம் சைஸ் இருந்தா வந்து அக்செப்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, இதனுடைய ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்படி இருக்குன்றத இப்போ பார்ப்போம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்ஸாம், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல். இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து GK and maths 25 mark, human anatomy and physiology 25 mark, professional அதாவது medical and surgical nursing, health and illness, nursing care of persons, pregnancy and labour, midwifery அப்படின்றதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 50 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக 100 மார்க். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ஐ லேப் டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா GK and maths 25 mark, human anatomy and physiology 25 mark, biochemistry, microbiology, haematology, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்போ பேத்தாலஜி, அதுக்கப்புறம் லெபார்டரி மேனேஜ்மெண்ட், பேராசைட்டாலஜி, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 50 மார்க். டோட்டலா இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து physiotherapist வந்து பார்த்தீங்கன்னா வந்து GK maths 25, human anatomy and பிசியாலஜிக்கு 25, fundamental of biochemics, physical and electrotherapy, physiotherapy, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 மார்க். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100 மார்க். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சிலபஸ். ஸோ இதை படி நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ படிச்சுக்கலாம். ஸோ செகண்ட் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டா வந்து என்னதான் அப்படின்னா வந்து மெடிக்கல் தான். ஓகேங்களா? சாரி, மெடிக்கல்ன்ற பாருங்க, பிசிக்கல். பிசிக்கலுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மெடிக்கல். பிசிக்கல் வந்து பாருங்க, ஸோ ஈவெண்ட் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 7 நிமிஷத்துல 1.6 கிலோமீட்டர் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணணும், அதாவது முடிக்கணும். அதே ஃபீமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா 800 மீட்டர். லாங் ஜம்ப்னா வந்து பார்த்தீங்கன்னா 3 சான்ஸ் கொடுக்குறாங்க, 11 அடி வந்து பார்த்தீங்கன்னா தாண்டணும் நீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபீமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 சான்ஸ்ல 8 அடியை தாண்டணும். ஹை ஜம்ப் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 3 சான்ஸ்ல 3.5 அடியை என்ன பண்ணணும்னா ஹை ஜம்ப் பண்ணணும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2.5 ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா வந்து ஸோ ஜம்ப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற என்னது குவாலிஃபிகேஷன். ஸோ இதற்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜூன் 17ஆம் தேதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. இதற்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஸோ 200 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க. ஸோ how to apply அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் rectt.bsf.government.in போயிட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு 17/6/2024. ஓகேவா? உங்களுக்கான ஃபீஸ் டீடைல்ஸ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 200 ருபீஸ். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து யாருக்குன்னா 200 ருபீஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து STAFF NURSE. ஓகேங்களா? இதே 100 ருபீஸ் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து குரூப் சி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஏஎஸ்ஐ பார்த்தோம் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 100 ருபீஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து உமன் கேண்டிடேட்ஸ், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து SC ST, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன், இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸோ பேமெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் சென்டர் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த குரூப் பி குரூப் சி போஸ்ட்டுக்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோட்டிஃபிகேஷன். ஸோ யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கிறீங்க, அதே மாதிரி வந்து BSFல யாரெல்லாம் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளியர் பண்ணுங்க. So all the best. So அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.